Welcome to A day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நரிப்பயிறு கட்லெட். ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் செய்யக்கூடிய ரெசிபி இந்த நரிப்பயிறு கட்லெட். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம் நரிப்பயிறு நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு அதில் கூட கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வேக வச்சுருக்கல, இந்த பதத்தில் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப குழைய விடக்கூடாது. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா வைங்க. தவா நல்லா சூடாகட்டும். ஆயில் போடுங்க. ஆயில் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நறுக்கி வச்சு இஞ்சி துண்டை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. இஞ்சி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. அது கூடவே வாஷ் பண்ணி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகாவும் நல்லா கட் பண்ணி பொடியாக எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் ப்ளஸ் டூக்கும் ப்ளஸ் ஒன்னுக்கும் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் டென்த்தும் வந்து எக்ஸாம் வரப்போகுது. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் தோல் உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் பேரண்ட்ஸ் நல்லா சொல்லி கொடுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டில் நல்லா படிக்க சொல்லுங்கள் பசங்களை. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்குங்க. பூண்டோட பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா வதக்குங்க. நான் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நரிப்பயிறு வடை எப்படி செய்கிறதுன்னு குக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வேணுன்றவங்க பாருங்கள். அப்படி வேணும்னா நான் இந்த வீடியோவில் அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. நாம் போட்ட மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் என்ன பண்ணால், நம்ம வேக வச்சு வச்சுருக்குள்ள நரிப்பயிறு அதை எடுத்து இப்போ ஆட் பண்ணுங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ கட்லெட்டுக்கு நம்ம இந்த பருப்பு வேக வைக்கும் போது ரெண்டு உருளைக்கிழங்கு கூட கூட போட்டு வேக வச்சு நல்லா மசிச்சு செஞ்சு கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும் பசங்களுக்கு கட்லெட். நாம் போட்ட இந்த மசாலாவில் இந்த பருப்பு போயிட்டு நல்லா ஊறணும். நல்லா அதனால் கலந்து விடுங்க.
வேணும்னா இது கூட வெஜிடபிள் கூட சேர்த்துட்டு பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் இந்த பருப்பு மட்டும் போட்டு கட்லெட் செஞ்சுருக்கேன். இன்னும் கொஞ்ச நாளில் பசங்களுக்கு லீவ் விட போகிறாங்க, எக்ஸாம் முடிஞ்சிட்டு கண்டிப்பாக வீட்டில் இருப்பாங்க. அப்போ ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. அந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். அதுவும் இந்த நரிப்பயிறு கட்லெட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை நல்லா தூவுன மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தூவிட்டு நல்லா அப்படியே கலந்து விடுங்க. அவ்வளோதான், இதை அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. அகைன் இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் ரெண்டு ஸ்பூன் வரும், அதையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ கட்லெட் செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மைதா நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ மைதாவில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் நிறைய போட வேணாம், கொஞ்சம் மட்டும் ஊற்றிக்குங்க. இப்போ அப்படியே நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா நிறைய வாட்டர் ஆட் பண்ணோம்னா நல்லா தண்ணி ஆகிடும். நம்ம வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. கெட்டியாக இருக்கான்னு பார்த்துட்டு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். அப்படி உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா வேணும்னா மைதா மாவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்சு அந்த நரிப்பயிரை ஒரு பவுலில் போட்டுக்குங்க. பவுலில் போட்டு நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போது உருண்டை பிடிக்க போகிறோம், அதனால நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது உருண்டை பிடிக்க வருதான்ட்டு கொஞ்சம் வாட்டி நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா உதிரக்கூடாது, நல்லா அப்படியே உருண்டை ஷேப்க்கு நல்லா வருதான்னு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா ஒரு உருண்டை பிடிச்சிக்குங்க. உருண்டை பிடிச்சிட்டு அப்படியே நல்லா கையில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்க. பாருங்கள், நல்லா உதிரக்கூடாது, நல்லா அழுத்தி பிடிச்சிக்குங்க உருண்டையை. அவ்வளோதான். இப்போ நல்லா வந்து கையில் ப்ரெஸ் பண்ணிக்குங்க. நல்லா மெதுவாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா கட்லெட் ஷேப்க்கு நல்லா பண்ணிக்குங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பிடிச்சு வச்சுடுங்க. இந்த லீவில் நீங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஒரு பத்து கட்லெட் செஞ்சு வச்சாச்சு ஒரு பிளேட்டில். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், உடையாமல் இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு தவா வைங்க. தவா வச்சுட்டு இப்போ ஆயில் போடுங்க. ஆயில் இப்போ நல்லா சூடாகட்டும். நம்ம ஆயில் நிறைய போட்டு பொரிக்க போகிறதில்ல, மீடியமான ஆயிலில் தான் நம்ம பொரிக்க போகிறோம். நாம் இப்போது மைதா மாவு கலந்து வச்சுருக்கோம்ல, இப்போ அதில் ஒரு முக்கி முக்கி எடுங்க. நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கோம், அதில் இப்போ நல்லா புரட்டி போடணும். மேலேயும் கீழேயும் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா அப்படியே புரட்டி போடுங்க. இப்போ நல்லா புரட்டி போட்டு அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா இதே மாதிரி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குங்க.
நாம் கட்லெட் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்து இன்னொன்று எடுத்து நல்லா ஒரு முக்கு முக்கி ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா புரட்டுங்க. நாம் இது எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக இருக்கும் பொரித்து எடுக்கும்போது. உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு துருவி கூட நம்ம சேர்த்துக்கலாம் வேக வைக்காமல், இன்னும் நல்லாயிருக்கும் இந்த கட்லெட்டில். அவ்வளோதான், இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட்லெட் எடுத்து நம்ம இப்போ அதில் போடுவோம். மெதுவாக போடுங்க ஒரு ஒரு கட்லெட்டாக. நம்ம நிறையா ஆயில் போட்டு பொரிக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எண்ணெயும் நிறைய இழுக்காது. அவ்வளோதான். இதே மாதிரி ஒரு ஒரு கட்லெட்டை எடுத்து மெதுவாக வைங்க. நான் இப்போ இதில் ஒரு ஆறு கட்லெட் மாதிரி வைக்கிறேன். ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு இருக்கும். இப்போ ஆயிலில் போட்டு மெதுவாக நகர்த்தி விடணும். தவாவில் அடியில் ஒட்டுதான்னு பார்த்துக்கிட்டு மெதுவாக அப்படியே நகர்த்தி விடுங்க. அடுப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஸ்பீடாக வைக்காதீங்க, ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான தீயில வச்சு வேக விடணும். நான் நிறைய குக்கிங் வீடியோ போட்டுட்ருக்கேன், மறக்காமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ மெதுவாக திருப்பி விடணும். பாருங்கள், இவன் திரும்பவே மாட்றான் பாருங்கள், எவ்வளோ ட்ரை பண்ணுற பாருங்கள். அப்பா இப்போ தான் திரும்பினான். அதே மாதிரி இன்னொன்று நல்லா திருப்பி விடுங்க. எல்லாமே ரொம்ப அடம் பிடிக்குது, என்ன பண்ணுறது? ஆ இவனும் எப்படியோ திரும்பிட்டான். அடுத்தது இன்னொன்று. அவ்வளோதான். பாருங்கள், எங்கேயுமே உதிரல, நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு தடவை கொடுத்து பாருங்கள் பசங்களுக்கு. அவ்வளோதான். இதே மாதிரியே ஒன்று ஒன்றா மெதுவாக திரும்புங்க. பாருங்கள் எவ்வளோ பாருங்கள் எவ்வளோ பண்ணுது பாருங்கள், எவ்வளோ அடம் பிடிக்குது பாருங்களேன். அப்பா அவ்வளோதான், திரும்பிடுச்சு. ஆ இதுவும் ஓகே, இப்போ திரும்பிடுச்சு. இப்போ நல்லா திருப்பி போட்ட பக்கம் இப்போ நல்லா வேகட்டும். வேணும்னா நம்ம முன்னாடி சைடு வேகலைன்னா திருப்பி கூட விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டேன் பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் நரிப்பயிறு கட்லெட். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான். இதில் வேக வச்சுட்டு டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவை ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். என்னோடய சேனலுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.